அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் RSS பெரும்பகுதி மக்கள் வந்து கல்வி கற்க கூடாது அப்படின்னு வந்து அந்த லட்சியத்தை கொண்டது அப்படின்றத வந்து நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இப்ப நீங்க வந்து பிஜேபி உத்தரப்பிரதேசல ரெண்டாவது முறையா யோகி ஆதித்யநாத் வந்து முதலமைச்சர் ஆகிறார். இப்ப உத்தரப்பிரதேசல மட்டும் 30,000 அரசு பள்ளிகளை மூடுவதற்கு யோகி ஆதித்யநாத்தினுடைய பிஜேபி மாநில அரசாங்கம் முடிவெடுத்திருக்குது. இது சமீப காலமா கடந்த ஒரு வார காலமா பத்திரிகைகளிலும் செய்தியா வந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி மத்திய பிரதேசத்திலே ஒரு 30,000 பள்ளிகளை அவர்கள் வந்து மூடுவதற்கு முயற்சியில இறங்கி அதை படிப்படியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி நாடு முழுவதும் 88,000 அரசு பள்ளிகளை மூடுவதற்கு அவர்கள் அந்த வேலையை வந்து பாத்தீங்கன்னா அவங்க நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பிஜேபி அரசாங்கம் நம்முடைய கவர்னராக இருக்கக்கூடிய RN Ravi, Modi உட்பட அடிக்கடிக்கு என்ன சொல்றாங்க, நீங்க பல நிகழ்ச்சிகளை வந்து தேசிய கல்விக் கொள்கை வந்து இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு வந்து சிறந்தது அப்படின்னு வந்து சொல்லிங்கிறாங்க. ஆனா உண்மையிலே இந்த தேசிய கல்வி பிஜேபி சொல்லக்கூடிய இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது RSS ஒரு செயல் திட்டம். அதை நான் சேர்த்தே சொன்னேன் இல்லையா, கல்வியை பெரும்பகுதி மக்களிடமிருந்து தள்ளி வைப்பதற்கு RSS செயல் திட்டத்துடைய ஒரு பகுதி தான் அது தேசிய கல்விக் கொள்கை. அந்த தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்றது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இந்தியாவில மலை கிராமங்கள்ல அல்லது தொலைதூர கிராம பகுதியில் 1,00,000 பள்ளிகள் ஓர் ஆசிரியர்களை கொண்டு இயங்குகிறது. 50 மாணவர்கள் இருப்பாங்க, 30 மாணவர்கள் இருப்பாங்க, ஆமா 60 மாணவர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஆசிரியர் இருப்பாங்க. இந்த ஓர் ஆசிரியர்களை கொண்ட இந்த 1,00,000 பள்ளிகளையும் இழுத்து மூடிவிட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய மற்ற பள்ளிகளோடு இந்த பள்ளிகளை இணைத்து விடுங்கள் தேசிய கல்விக் கொள்கை பிஜேபி கொண்டு வர தேசிய கல்விக் கொள்கை சொல்லுது. அப்ப என்னன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா, தலித்துகள், ஆதிவாசிகள், பிற்படுத்தப்பட்டவர்கள், இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களை கல்வியில் இருந்து அவர்கள் கல்வி கற்கக்கூடாது என்பது RSS செயல் திட்டத்தினுடைய செயல் திட்டத்துடைய ஒரு பகுதியா இது. 1,00,000 பள்ளிகளை அவர்கள் மூட சொல்கிறார்கள். அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் யூபி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இந்த பள்ளிகளை அவர்கள் வந்து அரசு பள்ளிகளை அவர்கள் மூடுகிறார்கள். ரெண்டாவது, இந்த கல்வி திட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்போ LKG UKG வந்து கண்டிப்பா படிக்கணும் இல்லை. 5 வயதான தமிழ்நாட்டுல நம்ம எத்தனை போய் 1ஆம் வகுப்புல ஒரு மாணவனை முதல் வகுப்பில் நாம வந்து சேர்க்கலாம். ஆனா புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை என்று சொல்லக்கூடிய புதிய கல்விக் கொள்கை LKG UKG மஸ்ட்ன்றாங்க. மூணாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு பப்ளிக் எக்ஸாம்ன்றாங்க, பொது தேர்வுன்றாங்க. 5வது வகுப்பில் பொது தேர்வுன்றாங்க, 8வது வகுப்பில் பொது தேர்வுன்றாங்க, 10வது வகுப்பில் பொது தேர்வுன்றாங்க. 11, 12ல காலேஜ் 6 மாசத்துக்கு எப்படி ஒரு வாட்டி செமஸ்டர் வைக்கிறாங்களோ அந்த மாதிரி +1 +2 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி 2 எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம்ன்றாங்க. அடுத்து நீ +2 பாஸ் பண்ணிட்டனாலும் இப்ப எப்படி டாக்டருக்கு படிக்கிறதுக்கு வந்து நீட் தேர்வுல பாஸ் ஆகணுன்றாங்களோ கல்லூரிக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ன்றாங்க. கல்லூரிக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னு சொல்றாங்க. அடுத்தது இப்ப கல்லூரி வந்து பாத்தீங்கன்னா 3 வருஷம் அந்த படிப்பை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 4 வருஷமா தேசிய கல்விக் கொள்கை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆக்குது. அதாவது பெரியார் சொல்லுவாரு, ஒருத்தர் தகுதியை வளர்த்துக் கொள்வதற்காகத்தான் கல்வி கற்க வருகிறார், அதுக்கே ஒரு தகுதி வேணும்னு சொல்லி RSS சொல்லுது. அந்த RSS கல்வி திட்டத்தை தான் BJP புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் நிறைவேற்றுகிறார்கள். இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாத கேரளா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மத்திய அரசாங்கம் கல்விக்காக கொடுக்க வேண்டிய நிதியை கொடுப்பதில்லை, கொடுக்கறதில்லை, அச்சுறுத்துகிறார்கள். இப்படி நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, இந்த 5ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ்ல அந்த மாணவர் வந்து பொதுத்தேர்வுல ஃபெயில் ஆயிட்டான்னு சொன்னா அவங்க அதுக்கு வந்து என்னன்னா ஸ்டைலா சொல்றாங்க, தொழிற்கல்வி அப்படின்னா சாதி அடிப்படையிலா எங்க அப்பா வந்து முடி வெட்டுறாரு, நான் அந்த சாதியை சேர்ந்தேன், நான் 8ஆவது ஃபெயில் ஆயிட்டேன்னா எனக்கு அந்த முடி வெட்டுறது எப்படின்னு கத்துக் கொடுப்பாங்க. அது அந்த இந்து ராஷ்டிரத்துல குலத்தொழில் சொல்றாங்க பாருங்க, அந்த குலத்தொழிலுக்கு சாதி அடிப்படையிலான தொழிலை ஊக்குவிப்பது தான் இந்த BJP தேசிய கல்விக் கொள்கை என்று சொல்லக்கூடிய புதிய கல்விக் கொள்கை. அதே என்னன்னா இந்த BJP RSS வந்து என்னன்னா தேர்தல் மூலம் நாம வந்து வீழ்த்துவது என்பது மிகவும் மிகப்பெரிய கடினம். இந்த RSS சித்தாந்தத்துக்கு எதிராக, RSS சித்தாந்தம் என்பது அனைத்து தரப்பு மக்களையும் பாதிப்பாங்க, அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்படுவாங்க. இந்த அனைத்து தரப்பு மக்களும் RSS சித்தாந்தத்திற்கு எதிராக தெருவில் இறங்கி போராட வரும்போது தான் இந்த சித்தாந்தத்தை முறியடிக்க முடியுமே தவிர அவர்கள் தேர்தலில் வெற்றி அவர்களை வந்து வெற்றி கொள்வது அவர்கள் எல்லாவற்றையும் கைப்பற்றுவார்கள். பீகார்ல அதுதான் நடக்குது.
தேர்தல் கமிஷனை கைப்பற்றி அவர்களுக்கு வாக்களிக்காத எப்படி அவர்கள் வந்து முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், தலித்துகள் எல்லாம் வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு மிஸ்டேக். அந்த அடிப்படையில் தான் பீகாரினுடைய வாக்காளர் பட்டியல் திருத்தப்படுகிறது. ஆனா அவர் வந்து நீங்க உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்த பிரசாந்த் பூஷன் உட்பட அவர் சொல்றார், தேர்தலில் பிஜேபி தோற்கடிக்கிறது வந்து கஷ்டம். அது பெரும் போராட்டங்களின் மூலம் மட்டும்தான் RSS சித்தாந்தத்தை நாம் வீழ்த்த முடியும் என்பதை நாம் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்.